எப்பேற்பட்ட மகானே ரெண்டு பேர் திட்டுவான். ஏன்? சிவனை கூட என்ன சொல்லுவாங்க? பித்தன். எவ்வளோ திமிர் ஒருத்தனுக்கு, பித்தான் பாட்டு எழுதிக்கிறான். பித்தா பிறைசூடி, பைத்தியம், லூசு, மென்டல்னு யார? இந்த படைப்பாளிய இது எல்லாத்தையும் படைச்சு குத்த உடனே என்னையும் பச்சு இந்த மாதிரி லூசுங்களையும் பச்சு வச்சுக்கிறிய கூடவே. சம்பாதிக்கிற பொருளை கொடுக்க மாட்டேங்குது, சம்பாதிக்க முடியாத நான் தரேன்றேன். நான் என் கிட்ட என்ன தரேன்றேன்? உன்னால எந்த பணத்தாலையும் வாங்க முடியாத ஒரு விஷயத்தை உனக்கு நான் தரேன்றேன். நீ எது மேல அக்கறை ஏத்துங்கிற? எங்கன்னா திரும்பி வந்து கொடுக்கலாம் நீ என் ஞானத்தை உன்னால டக்கரை அடி தலைகீழ நில்லு. புரிஞ்சிருமா என்ன? புரிஞ்சிருமா? அப்போனா இங்கே என்ன பண்ணனா, ஏழாம் ஒத்துக்கலனா அங்கீகாரம்னா இல்லை, ஏழாம ஒத்துக்குனாவே நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஏன்?